أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அந்த வகையிலே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் 18ஆம் தேதி கண்டி மாவட்டத்திலே ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினூடாக போதைக்கு எதிர்ப்பான ஒரு மிகப்பெரிய மாநாடு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய இளம் தலைமுறை நாட்டுடைய நாலா பாகத்திலும் விதவிதமான வகையிலே பாடசாலை மாணவர்கள், மாணவிகள், ஆண்கள், பெண்கள் என்ற வயது வரம்பு வித்தியாசத்தை தாண்டி இன்றைக்கு போதைக்கு அடிமையாகக்கூடிய எண்ணிக்கை என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளை வளர்த்தல் என்பது மிகப்பெரிய சவாலான ஒன்றாக இருக்குது. காரணம், இந்த போதை விதவிதமாக வருது, கண்டுபிடிக்க முடியாத விதத்தில் இந்த போதை என்ன செய்யுது, மாணவ மாணவிகளுக்கு மத்தியில் இலகுவாக ஊடுருவி கொண்டிருக்கின்றது. அப்போ இதனுடைய பாதகங்களை எடுத்து சொல்லி மாணவ மாணவிகளுக்கு மத்தியில், வயது வந்தவர்களுக்கு மத்தியில் பரவி கிடக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய சமூக தீமையை களையக்கூடிய ஒரு அங்கமாக இந்த போதை எதிர்ப்பு மாநாடு கண்டி மாவட்டத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த மாநாட்டுக்கு நம்முடைய உடலால், பொருளால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அவனுடைய பொருளாதாரத்திலிருந்து நாம் தர்மங்களை அள்ளி வாரி இறைத்து செலவு செய்வோமாக இருந்தால் அந்த மாநாட்டுடைய உரைகளை கேட்டோ, மாநாட்டிலே பங்கெடுத்தோ, அங்கே எடுத்து சொல்லக்கூடிய அந்த தகவல்களின் ஊடாக ஒருவராவது திருந்துவாங்களாக இருந்தால், குறைந்தது ஒரு மனிதனாவது போதையோடு பழக்கமுடைய ஒரு மாணவனாக இருக்கட்டும், ஒரு மாணவியாக இருக்கட்டும், ஒரு பெரியவராக இருக்கட்டும், ஒரு முதியவராக இருக்கட்டும், ஒருவராவது திருந்துவாராக இருந்தால் அதனூடாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்திலும் நாளை மறுமையுடைய நாளிலும் நிச்சயமாக நன்மையை தராமல் இருக்க மாட்டான் அன்பார்ந்த உறவுகளே. எனவே இந்த போதை எதிர்ப்பு மாநாட்டுக்கு இன்றைய ஜும்மாவுடைய வசூலை ஜமாத் சார்பாக ஒதுக்கி இருக்கின்றோம். உங்களுடைய இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அல்லாஹுவின் பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் தாராளமாக இந்த மாநாடு சிறப்பாக நல்ல விதத்திலே நடைபெற்று முடிவதற்கு இதனுடைய தாக்கம் போதையோடு தொடர்பட்டிருக்கக்கூடியவர்களிடத்திலும் இது சம்பந்தமான போதிய தெளிவில்லாதவர்களிடத்திலும் தெளிவான ஒரு தாக்கத்தை போய் செலுத்துவதற்காக வேண்டி நம்முடைய முழுமையான பங்களிப்பை கொடுத்து, உடலால் பொருளால் பங்களிப்பு கொடுத்து அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அதை வெற்றியடைய செய்வோமாக என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.